Hello hi, welcome to little princess our channel. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்மால் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொன்னால் குர்த்திஸ், அப்புறமா வந்து சாரீஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபேன்சி சாரீஸ் இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் வந்து இப் இது பார்த்தீங்கன்னா குர்த்தி டாப்பு தான். ரொம்ப அழகாக இருக்கும், ஓப்பன் டாப்பு பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு ரொம்ப அழகாக இருக்கும், கிராண்டாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் வந்து ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி போட்டுட்டு போகலாம். இதில் வந்து இந்த ஒரு கலர் மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ரெட் கலர், அப்புறமா வந்து ப்ளூ கலர், அப்புறமா க்ரீன் கலர், அப்புறம் வந்து லைட் க்ரீன் கலர், அப்புறம் டார்க்கு பிங்க்கு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேபி பிங்க்கு. இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்காக ஆர்டர் போட்டு ஆன்லைனில் தரோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்காக நாங்கள் எத்தனை பீசஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களோ நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் பண்ணுறோம். நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கீழே வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி டேக் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்காக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகான சாரீஸ் இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். ரொம்ப அழகான சாரீஸு. சாரீஸும் நாங்கள் ரீசனபிளாக தான் நாங்கள் வந்து தரோம். நல்லா பட்டு சாரீஸ் கிராண்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ரெட் கலர் சாரீஸ் பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட விலையும் ரீசனபிள் தான், எழுநூற்றி இருபது ரூபா. நீங்கள் இன்னும் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது இது எல்லாமே யூனிஃபார்ம் சாரீ. நீங்கள் வந்து இதை ஆர்டர் பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு நாங்கள் ரீசனபிளாக வந்து நாங்கள் பண்ணி தருவோம். அதுக்கு நம்ம பாருங்கள், ஒரு எல்லோ மாம்பழ கலர், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள், வெரி அழகு கலர். இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி தான், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது ஒரு லைட் ஆரஞ்சு கலர், இதோட ரேட்டும் சிக்ஸ் எயிட்டி தான். ரீசனபிள் ப்ரைஸில் தான் உங்களுக்கு தரோம். பார்த்தீங்கன்னா இதுலேயே அட்டாச்சு ப்ளவுஸ் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்காக வருது. வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆர்டர் போட்டு நாங்கள் தரோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான கிரே கலர். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு தான், ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒர்க் ஒர்க் ப்ளவுஸ் ரொம்ப ஹே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் தச்சு போட்டிங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும், மேட்சாக இருக்கும். இதுவும் யூனிஃபார்ம் சாரீ தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இத்தனை பீஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்காக நாங்கள் ரீசனபிள் விலையில் நாங்கள் பண்ணித்தரோம்.
நைட்டிஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரீசனபிள் இதுதான். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நல்ல கலர்ஸில் இருக்குது. நாங்கள் உங்களுக்காக நல்லா பண்ணி தரோம். ஓகேவா? உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் போட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு நாங்கள் எல்லாம் இதில் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லை, நிறைய அது மட்டும் இல்லை, பாருங்கள், நல்ல குர்த்தி டாப்ஸு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வாங்குறதா இருந்தால் டபுள் பார்த்துங்க. ஒன்னோட ஒரு ஒரு டாப்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஒன்லி டூ ஃபார்ட்டி தான். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இது பிங்க் கலர் பாருங்கள். இதோட விலை ஒன்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலர், இதோட விலை பார்த்திங்கன்னா டூ பா டூ ஃபார்ட்டி. நல்லா ஒர்க் வச்சு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு ப்ளூ அண்டு பிளாக்கு, இதுவும் நல்லாயிருக்கும் பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ரீசனபிளோட ரேட்டு தான் எங்ககிட்ட. Thank you.